أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியத்திற்குரிய அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நன்னாளில் நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய கிருபையினால் இன்னும் ஒன்றிரண்டு நாட்களில் இந்த உலகத்திற்கு அல்லாஹுவின் பொக்கிஷமாகவும் அல்லாஹுவின் ரிசுக்காகவும் அல்லாஹுவால் அனுப்பி வைக்கப்பட்ட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தை நாம் சந்திக்க இருக்கிறோம். வருடத்தில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஜும்மா மேடைகளில் இஸ்லாத்தின் எந்த தலைப்பை தொட்டாலும் அல்லாஹுவிலே தொடங்கி அகிலத்தின் அனைத்தையும் பேசி ஆகிரத்தையும் பேசி முடிக்க வேண்டுமானால் அன்னலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடாமல் பேச முடியாது. அப்படி எல்லா தலைப்புகளுக்கும் தனதந்தராக திகழ்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே மகிழ்ச்சியை, கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று அல்லாஹ் ஒரு வசனத்திலே சொல்லுவான். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன் என்று அல்லாஹ் சொல்லுவான். மகிழ்ச்சியை, கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வேறொரு இடத்திலே அல்லாஹ் பேசுவான். குல் இன்ன ஃபضலல்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹூ ஹுவ கைருன் மிம்மா யஜ்மஊன். குல் இன்ன ஃபضலல்லாஹி பியதிஹி வ ரஹ்மதிஹி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களிடத்திலே ஃபதுலை அனுப்பியிருக்கிறான், ரஹ்மத்தை அனுப்பியிருக்கிறான். அதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள். ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹூ ஹுவ கைருன் மிம்மா யஜ்மஊன். உங்களிடத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட நீங்கள் சந்தோஷப்படுவதற்கு மிகவும் சிறந்தது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற ஃபதுலும் ரஹ்மத்தும் என்று அல்லாஹ் சொல்லுவார். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் இந்த ஆயத்திற்கு தப்சீர் விரிவுரை தருகின்ற பொழுது சொல்லுவார்கள், அல்லாஹுவினுடைய ஃபதுல் என்று சொன்னால் அது திருக்குர்ஆன் ஷரீஃப், அல்லாஹுவினுடைய ரஹ்மத் என்று சொன்னால் உலகத்திலே அல்லாஹ்வால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷமான அருட்கொடையான அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய விரிவுரையாளர்கள் சொல்லுவார்கள். அல்லாஹுவினுடைய திருக்குர்ஆன் ஷரீஃப் அருளப்பட்டிருக்கக்கூடிய ரமலான் மாதம் சிறப்பிற்குரியது என்றால், அல்லாஹுவால் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ர் சிறப்பு வாய்ந்தது என்றால், அல்லாஹுவினுடைய ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அல்லாஹுவால் அருட்கொடையாக தரப்பட்ட அண்ணலார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமும் இஸ்லாமியர்களுடைய மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே வேறொரு இடத்திலே அல்லாஹ் பேசுவான். லகத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூறுன் வ கிதாபும் முபீன். உங்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய கிதாப் வந்திருக்கிறது, அல் குர்ஆன் வந்திருக்கிறது, உங்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய நூர் வந்திருக்கிறது என்று அல்லாஹ் பேசுவான். திருக்குர்ஆன் ஷரீஃபை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிதாப் என்று சொல்லுகிறான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நூர் என்று சொல்லுகிறான். ஆக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்த ரபியுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய மாதம் மிகச் சிறப்பு வாய்ந்த மாதம்.
ரபியுல் அவ்வல் என்கிற அந்த அரபி வாசகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த மாதத்திற்கு அல்லாஹ் இயற்கையாகவே பொருந்தி வரக்கூடிய அடிப்படையிலேயே அந்த மாதத்தினுடைய பெயர் அமைந்திருக்கிறது. ரபியுல் அவ்வல் என்று சொன்னால் முதல் வசந்தம் என்பது பொருள் அரபியிலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா வசந்தத்திற்கும் மூல வசந்தமாக திகழ்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே பெண் குழந்தைகள் பிறந்த போது உயிரோடு அவர்களை புதைத்த காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய பிறப்பிற்கு உரிமை தந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெண்கள் உயிரோடு அவர்கள் புதைக்கப்பட்ட அல்லது நெல்மணிகளை போன்றவைகளை தந்து கொலை செய்யப்பட்ட அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் இந்த உலகத்திலே பிறப்பதற்கான உரிமையை பெற்றுத் தந்தவர்கள் என்ற அடிப்படையிலே பெண் சமுதாயத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசந்தமாக வந்திருக்கிறார்கள். தாயினுடைய காலடியிலே சுவனம் இருக்கிறது என்று பேசிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக தாய்மார்களுக்கெல்லாம் வசந்தமாக திகழ்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மாத்திரமல்ல, தந்தையினுடைய பொருத்தத்திலே அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது என்று சொன்னதன் வழியாக உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா தந்தைமார்களுக்கும் வசந்தமாக திகழ்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடுமையான உழைப்பாளி அல்லாஹ்விற்கு மிக பிரியமானவர் என்று சொல்லி உழைப்பாளியினுடைய கரங்களை முத்தமிட்டதன் வழியாக உழைப்பாளிகளுக்கெல்லாம் வசந்தமாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கணவனுடைய ஹிதுமத்திலேதான் அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே கணவன்மார்களுக்கெல்லாம் வசந்தமாக திகழ்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனைவிக்கு நீங்கள் நல்ல பிள்ளையாக இருந்தால்தான் அல்லாஹ்விற்கு நீங்கள் நல்ல பிள்ளை என்று சொன்னதன் வழியாக உலகத்திலே இருக்கக்கூடிய மனைவிமார்களுக்கெல்லாம் வசந்தமாக திகழ்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா வசந்தங்களுக்கும் முதல் வசந்தமாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே ரபியுல் அவ்வல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த மாதத்திற்கு இயற்கையாகவே முதல் வசந்தம் என்ற பெயர் மிக பொருத்தமாக பெயர் பெற்றிருக்கிறது.
பொதுவாக உலகத்திலே தலைவர்கள் நிறைய பேர் வந்து சென்றிருக்கிறார்கள். உலகத்திலே வந்து சென்ற தலைவர்களிடத்திலே நமக்கு பிடித்தவைகள் சிலவைகள் இருக்கும், நமக்கு பிடிக்காதவைகள் சிலவைகள் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வந்து சென்ற எல்லா தலைவர்களிடத்திலேயும் இருந்த எல்லா விதமான அருங்குணங்களையும் ஒருங்கே அமைய பெற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே எந்தெந்த தலைவர்களிடத்திலே என்னென்ன நல்ல பண்புகள், என்னென்ன உயர்ந்த கண்ணியமான பழக்க வழக்கங்கள் இருந்ததோ, அருங்குணங்கள் இருந்ததோ, அந்த எல்லா நல்ல பழக்க வழக்கங்களையும் நற்குணங்களையும் ஒரு சேர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருந்தார்கள். அவர்களுடைய நேச கவிஞர் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசிய கவிதை வரிகள் நம்முடைய சிந்தனைக்குரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புகழ்ந்து படிக்கிற பொழுது சொல்லுவார்கள், உங்களை போன்ற அழகான ஒரு படைப்பை நான் இந்த உலகத்திலே கண்டதே இல்லை என்று படிப்பார். உலகத்திலே எந்த தாயும் உங்களை போன்ற அழகிய குழந்தையை எந்த பெண்ணும் பெற்றெடுக்கவில்லை என்று படிப்பார்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். உலகத்திலே வந்து சென்ற எல்லா தலைவர்களிடத்திலேயும் இருக்கக்கூடிய, எல்லா தலைவர்களிடத்திலேயும் இருந்த உயர்ந்த நற்குணங்களின் அணிவகுப்பாக உலக தலைவர்கள் அவர்கள் வந்து சென்ற அந்த தலைவர்களிடத்திலே இருந்த உயர்ந்த நற்குணங்களின் குவியலாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக உலகத்திலே தலைவர்கள் வந்து செல்வார்கள். அவர்களுடைய குறிப்பிட்ட வயது வரை அவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமானதாக எல்லா மக்களுக்கும் தெரிந்தவையாக இருக்கும். அவர்களுடைய வாழ்க்கையின் மறுபுறம் என்பது கருணை நிறைந்ததாக இருக்கும், மறைக்கப்பட்டதாக இருக்கும். காரணம், அவைகளில் ஏற்பட்டிருந்த குறைபாடுகள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறதே, டாக்குமெண்டட் லைஃப், குறித்து வைக்கப்பட்ட தெளிந்த நீரோடையை போன்றது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. ஒளிவு மறைவு இல்லாத உலகத்தின் கடைசி மனிதர் வரை வரக்கூடிய மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டுதல் என்பது அவர்களுடைய வாழ்க்கையிலே இருந்திருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு திறந்த புத்தகம்.
வேறொரு வார்த்தையில் சொல்வதானால், உலகத்திலே அல்லாஹ்வால் அனுப்பி வைக்கப்பட்ட எல்லா தீர்க்கதரிசிகளான நபிமார்களிடத்திலேயும் என்னென்ன உயர்வாய் இருந்ததோ அத்தனை உயர்ந்த குணங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒருமித்து காணப்பட்டது. எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னக லஅலா குலுகின் அஸீம், நபியே நீங்கள் உயர்ந்த நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுடைய நற்குணங்களை எல்லாம் விவரித்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஒரு வசனத்திலே அல்லாஹ் இப்படி குறிப்பிடுவார். உலகத்தில் வந்த எல்லா தீர்க்கதரிசிகளிடத்திலேயும் இருந்த எல்லா நற்குணங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வீரம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சாதனை, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி திறன், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொறுமை என்று எல்லா தீர்க்கதரிசிகளிடத்திலேயும் இருந்த உயர்ந்த நற்குணங்களின் குவியலாக திகழ்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாழ்ந்ததென்னவோ அறுபத்தி மூன்று ஆண்டு காலங்கள். அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக ஆகிவிட்டது என்பதற்கான அடையாளம் என்ன தெரியுமா? இன்றைய வரை இருநூறு கோடி மக்களின் இதய துடிப்பாக இருப்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இருநூறு கோடி மக்களின் அன்றாட வாழ்க்கையிலே கலந்து விட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இருநூறு கோடி பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்திலே அல்லாஹ்வை ரப்பாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வினுடைய தூதராக ஏற்றிருக்கக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் அவர்களுடைய உடையிலே, நடையிலே, உறக்கத்திலே, உணவிலே, திருமணத்திலே, மௌத்திலே, எல்லா நற்காரியங்களிலேயும் அன்றாட எல்லா அலுவல்களிலேயும் பிரதானப்படுத்தப்படக்கூடிய ஒரே சக்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படி ஒரு நபியை இந்த உலகத்திலே அனுப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய பரம்பரையே அல்லாஹ் சுத்தப்படுத்துகிறார். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய பரம்பரையிலேயே விபச்சாரத்திலே பிறந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லுவார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் உலகத்திலே இப்படி ஒரு நபியை தர வேண்டும் என்று முடிவெடுத்த ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய பரம்பரையே சுத்தப்படுத்துகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரல் நீட்டி சுட்டிக்காட்டி அவர்களை எந்த குறையும் உலகத்திலே சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்ந்த குலத்திலே பிறக்கச் செய்வதற்காக வேண்டி அவர்களுடைய வாரிசுகளையே அல்லாஹ் பாதுகாப்பாக உயர்ந்த அந்த வரிசையிலேயே அல்லாஹ் கொண்டு வருகிறார்.
சற்று பெரிய ஓட்டைகள் உள்ள சல்லடை சல்லடையிலே மாவை ஒரு தடவை சலித்து, அதைவிட சிறிய ஓட்டையிலே ஓட்டையினுடைய சல்லடையிலே இரண்டாம் முறை சலித்து, அதைவிட சிறிய ஓட்டைகள் உள்ள சல்லடையிலே மூன்றாவது முறை அந்த மாவை சலிக்கின்ற பொழுது எவ்வளவு மிருதுவான எவ்வளவு மிருதுவான சுத்தமான மாவு நமக்கு கிடைக்குமோ, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திலே தருவதற்கு முடிவெடுத்த ரப்புல் ஆலமீன் பரம்பரையே சுத்தப்படுத்துகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் அவர்களுடைய வருகையை குறித்து பேசுகிறான். லகத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன். அதே போன்று இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உங்களிடத்தில் இருந்து லகத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன், அல்லாஹ் கிதாபை தந்திருக்கிறான், பிரகாசத்தை ஒளியை தந்திருக்கிறான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டக்கூடிய வசனங்கள் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு தருவதற்கு முடிவெடுத்த அந்த நேரத்திலே ஆலமுல் அர்வாஹிலே நபிமார்களுடைய ரூஹுகளை அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான், ஒப்பந்தம் எடுக்கிறான். وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ. நான் ஒரு நபியை கடைசி காலத்திலே அனுப்ப இருக்கிறேன். இது குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுவார்கள். நபிமொழி இருக்கிறது, அன தாவத்து அபி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆவாக இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஏகத்துவத்தினுடைய தென்றல் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய துஆக்களை செய்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு துஆ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து கேட்ட துஆ திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இன்றைய வரை இருக்கிறது. ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம். யா அல்லாஹ், இதோ இந்த மக்கா நகரத்திலே, இதோ இந்த குறைஷி குலத்திலே நீ ஒரு நபியை அனுப்பி தர வேண்டும் என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட நிறைய துஆக்கள் இருக்கவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ததன் போதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொற்பாதங்கள் மகாமே இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த கல்லிலே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பாதங்கள் பதிந்தது என்பது வரலாற்று சுவடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வருகையை கேட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ததன் போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத், அவர்களுடைய வருகையை பொறுத்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்த உடனேயே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொற்பாதங்கள் கல்லிலே அப்படியே பதிந்து விட்டது என்பதை நாம் வரலாற்றிலே கேள்விப்பட்டோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக தர முடிவெடுத்த ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய துஆவின் வழியாக தர முடிவெடுத்த அல்லாஹ்வினுடைய லஹ்வுல் மஹ்ஃபூஸிலே பதிவு செய்யப்பட்ட இந்த விஷயத்தின் விளைவாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆலமுல் அர்வாஹிலே நபிமார்களுடைய ரூஹுகளை ஒன்று சேர்த்து அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான். கடைசியாக வர இருக்கக்கூடிய என்னுடைய ஹபீப் ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேச கவிஞர் படிக்கக்கூடிய கவி வரிகள் நம்முடைய சிந்தனைக்குரியது. ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், எல்லா நபிமார்களில் இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலே வித்தியாசப்படுகிறார்கள் என்பதை குறித்து ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கவிதை வரிகள் நம்முடைய சிந்தனைக்குரியது. ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் படிப்பார்கள், நபியே முஹம்மதே யா ரசூலுல்லாஹ், உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா மனித சமுதாயமும் அல்லாஹ்வினுடைய இஷ்டத்திற்கு ஏற்ப படைக்கப்பட்டிருக்கிறது. சிலர்கள் கருப்பாக இருப்பவர்கள் நாம் சிவப்பாக பிறந்திருக்கலாமே என்கிற அந்த எண்ணம், சிலர் நெட்டையாக இருப்பவர்கள் நாம் இவ்வளவு நெட்டையாக இருந்திருக்க வேண்டிய தேவையில்லை, சுமாராக அல்லது குட்டையாக நாம் பிறந்திருக்கலாம், குட்டையாக பிறந்தவர்கள் இவ்வளவு குட்டையாக நாம் பிறந்து விட்டோமோ என்கிற இப்படிப்பட்ட பல்வேறு உளறுதல்களுக்கு இடையிலே ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், யா ரசூலுல்லாஹ், உலகத்திலே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மனித சமுதாயத்திலேயே உங்களை மட்டும்தான் அல்லாஹ் நீங்கள் விரும்பியபடி படைத்திருக்கிறான் என்று படிப்பார் ஹஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா. உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ்வினுடைய இஷ்டத்திலே இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி விரும்பினார்களோ அப்படி அல்லாஹ் படைத்தார். ஏனைய நபிமார்களில் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தியாசப்படக்கூடிய இன்னும் சில இடங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து எல்லா நபிமார்களிடத்திலேயும் அல்லாஹ் ஆலமுல் அர்வாஹிலே ஒப்பந்தம் எடுக்கிறான். கடைசியாக வர இருக்கக்கூடிய நபி நீங்கள் வாழ்ந்தும் வாழும் காலத்தில் வந்துவிட்டார். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஆயத்தினுடைய பொருள் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுவார்கள், நீங்கள் வாழக்கூடிய காலத்திலே என்னுடைய ஹபீப் வந்துவிட்டால் உங்களுடைய நபித்துவம் காலாவதியாக ஆகும், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வேதங்கள் காலாவதியாக ஆகிவிடும். மட்டுமல்ல, நீங்கள் அந்த நபியாக அனுப்பப்பட்ட நீங்களும் கூட அந்த நபியை பின்பற்றி ஆக வேண்டும். இன்னும் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கக்கூடிய வேதத்தை பின்பற்றி ஆக வேண்டும் என்று அல்லாஹ் ஒப்பந்தம் எடுத்தான். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே பிறப்பதற்கு நிறைய நபிமார்கள் ஆசைப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஆசைப்பட்ட நபிமார்களில் அவர்களுடைய துஆக்களில் அல்லாஹ் அங்கீகரித்த ஒரே நபி ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். திரும்பவும் வருவார்கள். இந்த உம்மத்திலே ஒருவனாக, இந்த உம்மத்திலே ஒருவராக அவர்கள் இந்த உலகத்திலே வாழுவார்கள் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து எல்லா நபிமார்களிடத்திலேயும் ஒப்பந்தம் எடுத்திருக்கிறான். மறுபுறம் உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா வேதங்களிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து பேசப்பட்டிருக்கிறார். வேதங்களாக சுகுப்புகளாக இந்த உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா வேதங்களிலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களை பற்றி அவர்களுடைய வருகையை பற்றி பேசாத வேதங்கள் இந்த உலகத்திலே இல்லை. நற்செய்தி கூட்டங்களை நடத்தக்கூடிய சமுதாயத்திற்கு நாம் சொல்லுவோம், யார் சொன்ன நற்செய்தி, நற்செய்தி கூட்டம் நடத்தியவர்கள் முதலிலே யார் என்கிற உண்மை உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் சொல்லுகிறோம், உலகத்திலே நற்செய்தி கூட்டம் நடத்திய ஒரே நபி ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். தொட்டிலிலே பிறந்த, தொட்டிலிலே ஆண் துணை இல்லாது பிறந்த ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தந்தை இல்லாமல் பிறந்தவர்கள் பேசியதுதான் சொன்னதுதான் நற்செய்தி. அந்த நற்செய்தி என்ன தெரியுமா? மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத், எனக்கு பிறகு முஹம்மத் என்று சொல்லக்கூடிய நபி ஒருவர்கள் இந்த உலகத்திலே வர இருக்கிறார்கள் என்கிற நற்செய்தியை தான் உலகத்திலே ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட்டம் போட்டு சொன்னார்கள். அதற்கு பெயர்தான் நற்செய்தி கூட்டம். அதை தழுவித்தான் நற்செய்தி கூட்டத்தினுடைய அந்த அர்த்தமே தெரியாமல் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. நற்செய்தி என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசியதுதான் நற்செய்தி. ஆக எல்லா நபிமார்களிடத்திலேயும் அல்லாஹ் ஒப்பந்தம் எடுக்கிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை குறித்து. அது மாத்திரமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்காக அல்லாஹ் உலகத்தினுடைய தன்னுடைய நியதிகள் நியதிகளை எல்லாம் மாற்றி அமைத்திருக்கிறான் என்கிற வரலாறுகள் நம்முடைய சிந்தனைக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் தாயினுடைய கர்ப்பக்கோளரையிலே இருந்து பிறப்பதற்கு சில நாட்களுக்கு சமீபத்திலே கஅபத்துல்லாவின் மீது படையெடுத்த ஆபிரகாம் மன்னன் ஒரு கிறிஸ்தவ மன்னன். அல்லாஹ்வினுடைய நியதி என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய நியதி, மக்காவிலே இருக்கக்கூடிய அனைவர்களும் முஷ்ரிக்கீன்கள், இணை வைக்கக்கூடியவர்கள். அந்த யானை பட்டாளத்தை, அந்த படையை பட்டாளத்தை அழைத்து வந்தவன் ஆபிரகாம் மன்னன் கிறிஸ்தவன். அல்லாஹ்வினுடைய நியதி, வேதக்காரர்களுக்கும் முஷ்ரிக்கீன்களுக்கும் சண்டை ஏற்பட்டால் அல்லாஹ்வினுடைய நியதி என்ன தெரியுமா? கிறிஸ்தவர்களுக்கும் யூதத்தவர்களுக்கும் வானில் இருந்து வேதத்தை பெற்ற அந்த இரண்டு சமுதாயத்திற்கும் முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக இவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். இதுதான் அல்லாஹ்வினுடைய நியதி. இணை வைப்பாளர்களுக்கும் யூத நசராணிகளுக்கும் இடையிலே பிரச்சனைகள் சண்டைகள் ஏற்பட்டால் வானத்தில் இருந்து கிதாபுகளை வேதத்தை பெற்றவர்கள் என்ற அடிப்படையிலே யூத நசராணிகளுக்கு அல்லாஹ் உதவி செய்வான், முஸ்லிம்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக. இது அல்லாஹ்வினுடைய நியதி. மக்காவிலே இருக்கக்கூடியவர்கள் முஷ்ரிக்கீன்கள் கொடுக்க படை நடத்தி வந்தவன் கிறிஸ்தவன்.
படை நடத்தி வந்தவன் கிறிஸ்தவனாக இருக்கக்கூடிய அந்த கிறிஸ்தவன் படை நடத்தி வருகிற பொழுது அல்லாஹ்வினுடைய இயற்கைக்கு எதிராக ஆபிரகாம் மன்னன் கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவன், வானத்திலிருந்து வேதத்தை பெற்றவர்கள் கிறிஸ்தவ சமுதாயம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயினுடைய கர்ப்பக்கோளறையிலே இருக்கிற பொழுது மக்காவின் மீது படையெடுத்த ஆபிரகாம் மன்னனை சுக்குநூறாக அழித்து மக்கமா நகரை காப்பாற்றுகிறான், காபத்துல்லாஹை காப்பாற்றுகிறான். மக்காவிலே இருந்த முஷ்ரிக்கீன் முஷ்ரிக்கீன்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இது அல்லாஹ்வினுடைய இயற்கை நியதிக்கு மாற்றமாகும். இதற்கு விரிவுரை சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு கருத்துக்களை விரிவுரைகளை தருகிற பொழுது மதிய மக்கமா நகரிலே ஆமினா அம்மையார் அவர்களுடைய வயிற்றிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினாவினுடைய வயிற்றிலே இருந்ததன் பரக்கத்து தான் கஅபத்துல்லாஹ் காப்பாற்றப்பட்டது, மக்காவினுடைய முஷ்ரிக்கீன்களை அல்லாஹ் பாதுகாத்தான் என்கிற விளக்கத்தை நமக்கு சொல்லித் தருவார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இது போன்று அல்லாஹ் அவருடைய நியதியில் இருந்து மாற்றமடைந்து அல்லாஹ்வினுடைய நியதிக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வருவதற்கு முன்னதாக நிறைய அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினார். இது மாத்திரமல்ல, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பொற்பாதங்களில் இருந்து கிளம்பிய ஜம்ஜம் நீரூற்று, அடைபட்டு போயிருந்த அந்த நீரூற்றின் கண்களை கஅபத்துல்லாஹ்வினுடைய முத்தவல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாத்தா அப்துல் முத்தலிப்பினுடைய கனவிலே அல்லாஹ் அந்த நீரூற்று அடைபட்டு போன அந்த நீரூற்று எங்கே இருக்கிறது என்ற செய்தியை கனவிலே அப்துல் முத்தலிப்பிற்கு அல்லாஹ் காட்டினார். எப்பொழுது தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமினாவினுடைய வயிற்றிலே பிறப்பதற்கு சமீபமாக அந்த ஜம்ஜம் என்கிற நீரூற்றின் இடத்தை கஅபத்துல்லாஹினுடைய முத்தவல்லி அப்துல் முத்தலிப் என்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாத்தாவிற்கு இடத்தை காட்டி தருகிறான். மாத்திரமல்ல, உலக முடிவு நாள் வரை மனித சமுதாயத்தினுடைய பயன்பாட்டிற்கு அது ஆகட்டும், நீங்கள் சென்று அந்த இடத்தை தூர்வாரி ஜம்ஜம் அடைபட்டு போயிருந்த ஜம்ஜம் நீரூற்றை உலக மக்களுடைய பயனுக்கு கொண்டு வாருங்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் அப்துல் முத்தலிப்பினுடைய கனவிலே அந்த இடத்தை காட்டி தருகிறான். அப்துல் முத்தலிப் என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாத்தா ஜம்ஜம் தனக்கு காட்டப்பட்ட இடத்திற்கு சென்று அடைபட்டு போயிருந்த ஜம்ஜம் நீரூற்றினுடைய அடைப்பை எடுத்து அன்றைக்கு அடைப்பை எடுத்து சரிப்படுத்தினார்கள். இன்றைய வரை ஜம்ஜம் நீரூற்று அதனுடைய ஊற்றுக்களை குறைத்துக் கொள்ளாமல் அல்ல அல்ல அல்லாஹ்வினுடைய பரக்கத்துகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஜம்ஜம் நீரூற்று உலகத்திலே உலக நாடுகள் மூலை முடுக்கெல்லாம் ஹாஜிமார்களின் மூலமாக எடுத்துச் செல்லப்படுகிறது. ஜம்ஜம் நீரூற்றினுடைய அடைபட்ட கண்களை அப்துல் முத்தபி அப்துல் முத்தலிபின் வழியாக அடைபட்ட கண்களை தூர்வாரிய தூர்வாரியதன் மூலம் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்கிறார்.
அது என்ன செய்தி தெரியுமா? நான் உலகத்திலே ஒரு கடைசி நபியை அனுப்ப இருக்கிறேன். அந்த நபி கொண்டு வரக்கூடிய தீன், அந்த நபியின் மூலமாக ஜம்ஜம் நீரூற்று உலகத்தின் மூலை முடுக்குக்கெல்லாம் கொண்டு செல்லப்படுவதை போன்று, அது சென்றடைவதை போன்று, இந்த நபியினுடைய தீன் உலகம் முழுக்க இந்த நபியின் மூலமாக நான் கொண்டு போய் சேர்ப்பேன் என்கிற அந்த செய்தியை ஜம்ஜம் நீரூற்றினுடைய இடத்தை காண்பித்து தந்ததன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை, அவர்கள் கொண்டு வந்த தீனின் உயர்வை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் வருவதற்கு முன்னதாக நடைபெற்ற ஆச்சரியங்கள் ஏராளம். அவர்கள் குழந்தையாக பிறந்ததற்கு பிறகு ஏற்பட்ட அதிசயங்கள் ஏராளம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வளவு உன்னதமான உத்தமா உத்தமமான நபியைத்தான் அவர்களுடைய உம்மத்தினர்களாகத்தான் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி வைத்திருக்கிறார். சுவிஸ் வங்கியிலே கருப்பு பணத்தினுடைய இருப்பு எவ்வளவு என்பதை குறித்துத்தான் இன்றைக்கு தலைவர்கள் முடிவு செய்யப்படுகிறார்கள். ஆனால் உலகத்தின் ஒப்பற்ற தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே மூன்று நாட்கள் அடி அடுப்பு எரிந்ததாக சரித்திரம் கிடையாது. அப்படிப்பட்ட எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வெறும் கவிதைகளை மட்டும் படித்து முடித்து விடாமல் அவர்களுடைய சுன்னத்துக்களை, அவர்கள் இந்த உலகத்திற்கு விட்டு சென்று விட்ட அடையாளங்களை, வாழ்வை, வாக்கை நாம் எல்லாம் செயல்படுத்தி அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமானவர்களாக ஆகுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வதம்.